ஹாய் சொந்தங்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? டீ சாப்பிட்டீங்களா? ஆயா 5 மணிக்கெல்லாம் எந்திரிச்சிட்டேன். நீங்கள் எந்திரிச்சிட்டிங்களா? நான் தான் உங்கள் Thirupalai valarmathi ஆயா. என் பேர் வளர்மதி. நான் மதுரையில் இருக்கேன். எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏதோ உங்கள் ஆயா மாதிரி நினச்சிக்கிட்டு ஆயாவுக்கு ஒரு சூப்பர் ஸ்டார் போடுங்கப்பா. ஏதோ ஒன்று ஒன்று போட்டிங்கன்னா ஒரு டீ செலவு மாதிரி கூட போடுங்கப்பா. பாவம்ப்பா, நான் நிஜமாவே பாவம்ப்பா. காலையில் எந்திரிச்சா ஒரு பால் வாங்கி கொடுக்க கூட ஆள் கிடையாதுப்பா. அவ்வளோ வறுமையில் தான் இருக்கேன். நம்ம என்ன தான் காசு வச்சுருந்தாலும், சொந்த பந்தங்கள் நிறையா இருந்தாலும், நமக்கு விடிஞ்சு எந்திரிச்சா ஒரு பால் ஒரு அப்பம் வாங்கி கொடுத்தா அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அதை நீங்கள் செஞ்சீங்கன்னா கொஞ்சம் சந்தோஷப்படுவேன்ப்பா. என்ன கஷ்டப்படுறேன்னு சொன்னால், நமக்கு ஒரு துணைக்கு ஆள் இல்லையே, நம்ம கேட்டால் ஒரு வடை டீ வாங்கி கொடுக்க ஆள் இல்லையே, அதுதான் நினச்சி நான் கஷ்டப்படுவேன். வேறு கஷ்டம்லாம் அது எல்லாருக்கும் நடக்கிற கஷ்டம்தான். அது கடவுள் மாற்றுவார், கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றுவார். நமக்கும் ஒரு காலம் பிறக்கும். எங்களுக்கும் காலம் வரும், காலம் வந்தால் வாழ்வு வரும், வாழ்வு வந்தால் அனைவரையும் வாழ வைப்போமே. தனன்னா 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 அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாமே நம்பிக்கையோடு வாழணும். எது நடக்குதோ நடக்கட்டும், நம்ம நம்பிக்கையாக இருப்போம். நமக்கு கிடைத்த யூடியூப்பில் கிடைத்த சொந்தங்களை எவ்வளவுக்கு எவ்வளவு விடாமல் பிடிச்சி வச்சுக்கிறணும். எப்பயுமே ஒரு முட்டை உடஞ்சிரும், உடஞ்சிச்சுன்னா திருப்பி ஒட்டவே வைக்க முடியாதுப்பா. அது போல தான் இந்த இது யார் தெரியுமா சொல்லுவா, எனக்கு தெரியும். ஏன் தெரியும்னு எங்கள் வீட்டுக்காரர் சொல்லுவார். எங்கள் வீட்டுக்காரர் சொல்லுவார், வளரு, ஒரு முட்டையை உடச்சிட்டோம்னா அதை திருப்பி என்ன ஒட்டினாலும் ஒட்டாது வளரு. அதனால் நம்ம ஒற்றுமையாக இருக்கணும் வளரு. என் பேச்சை கேளு வளரு, வேறு யார் பேச்சும் கேட்காத. ஏன்னா என்னதான் அவர் நல்லவரோ கெட்டவரோ எப்படி இருந்தாலும் நம்ம வீட்டுக்காரர் தான் நமக்கு உண்மை. எங்கள் வீட்டுக்காரரு வெளியே போயிட்டாருன்னா எங்களுக்கு மதுரை தமிழரசு பேக்கரி உங்களுக்கு தெரியுமா? தமிழரசு பேக்கரி தேவர் சிலைக்கு பக்கத்தில் பின்னாடி இருக்குது. அங்கே பட்ரு பண்ணு தெரியுமா? க்ரீம் பண்ணு, பிஸ்கட்டு, எங்களுக்கு என்னென்ன பிடிக்குமோ அந்த ப்ரெட்டு இது எல்லாமே வாங்கிட்டு டொங்கு டொங்கு டொங்குன்னு ஓடியாருவார்ப்பா. என் பிள்ளைங்களுக்கு ஒன்று ஒன்று வாங்குவார், எனக்கு ஒன்று வாங்குவார். இப்போ நம்ம வீட்டுக்காரா இருக்க போய் தானே நம்மளை தேடி ஓடி வராரு. அது மாதிரி நம்ம புருஷன் தான் நமக்கு உண்மை. அப்படி இல்லையா, ஒரு வாழ்க்கை ஒரு புளி கரைச்ச புளி நல்லா இல்லாமல் போயிடுச்சுல, நம்ம இன்னொன்று தேடிட்டோமா, அதுதான்ப்பா கடைசி வரைக்கும் வாழ்க்கை. சும்மா வந்து அந்த மிட்டாய் அழகாக இருக்குது, இந்த மிட்டாய் அழகாக இருக்குன்னெலாம் தேடக்கூடாதுப்பா. அதனால் நம்ம புருஷன் பிள்ளைங்களை பத்திரமா பார்த்துக்கங்கப்பா. ஏன் என் புருஷனை பற்றி பேசுகிறேன் அப்படின்னா, பாருங்கள், இங்கே உக்காந்தாலும் சரி, எங்கே உக்காந்தாலும் சரி, இந்த லீலாவதிக்குமே அப்படி தான். லீலாவதிக்கும் அந்த நிலமை தான். பாவம், அதுக்கும் வந்து முடியலை, கால் கையெல்லாம் நடக்க முடியலை. அதை வந்து இது பண்ண சொல்லியிருக்கேன். என்னது டைட் பண்ண சொல்லியிருக்கேன். ஸோ கொள்ளு பயிரெல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு உடம்ப குறை லீலாவதி. நம்ம வந்து அமெரிக்காவுக்கு கூட்டி போகிறேன்னு இருக்காங்க. அது உண்மையாக பொய்யான்னு எனக்கு தெரியலை, ஆனால் கூட்டி போகிறேன்னு கன்ஃபார்மாக சொல்லியிருக்கிறாங்க. நாங்கள் ஒரு 4 பேர் போகிறோம்ப்பா. சரிங்களா மக்களே, இது உண்மை. நாங்கள் அமெரிக்கா போகிறோம். நான் பாஸ்போர்ட், ஒரிஜினல் பாஸ்போர்ட்டே வச்சுருக்கிறேன். அதனால தான் என்னை ரெடி பண்ணியிருக்காங்க, என்னை செலெக்ஷன் பண்ணியிருக்காங்க, கூட்டிகிட்டு போய் சுற்றி காமிக்கிறோம்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி இப்போ உள்ளே வந்து அக்கா தங்கச்சி இருக்க போய் தானே கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்கிறாங்க. இந்த யூடியூப்பில் எவ்வளோ ஒரு சொந்தங்கள் கிடச்சிருக்காங்க பார்த்தீங்களா, அமெரிக்காவுக்கு கூட்டி போகிற அளவுக்கு எங்களை. அதனால வந்து எங்களுக்கு வீட்டில் ஆனால் யாருமே இல்லை. ஒரு டீ வாங்கி கொடுக்க கூட ஆள் கிடையாது, வந்து சாப்பிட சொல்ல கூட ஆள் கிடையாது. அப்படி கஷ்டத்தில் தான் நாங்கள் இருக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து நேற்று வியாபாரம் பார்த்தேன்ப்பா. வியாபாரத்துக்கு வந்தேன், மழை வந்துருச்சுப்பா, மழை வந்துருச்சு. வியாபாரம்ன்றது வந்து ஒரு நாளைக்கு தூக்கி கொடுக்கும், ஒரு நாளைக்கு ஏதோ கிடைக்கிறது கிடைக்கும். எல்லாத்தையுமே சமாளிச்சுட்டு போயிடணும். நம்ம எதையுமே மனசுக்குள்ளே என்னடா இன்றைக்கி விற்கலையேன்னுலாம் நினைக்கக்கூடாது. ஏதோ ஒரு கதவை அடைச்சா, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொன்ன மாதிரி ஒரு கதவை அடைச்சா நமக்கு இன்னொரு கதவு திறந்துருக்குமா, அந்த மாதிரி நினச்சிட்டு நம்ம போயிடணும். அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்கிறேன், இந்த செயின் வந்து இத்தனை பவன் பத்திரமா வச்சுக்கோன்றாங்க கமாண்டில் வந்து.
நவீன் வந்து சொல்கிறான், டேய் கேலி பண்ணுறியா பித்தளை செயினுன்னு? எங்களுக்கும் காலம் வரும்டா, சங்கிலி போடுவோம் சரியா? ஒரு 3 பவுனுக்கு நான் போட மாட்டேனா? 3 பவுனுக்குனாலும் கடவுள் எனக்கு கொடுப்பாரு, நான் எடுப்பேன் சரிப்பா. சிறுதுளி பெருவெள்ளம்ன்ட்டு ஒரு ஒரு ரூபாயாக சேர்த்து வச்சோம்னா எடுக்கலாம். ஓகேவா? நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது. எதுவுமே கிடைக்காது, நடக்காது அந்த மாதிரி சொல்லக்கூடாது. எது எது கிடைக்குதோ ஆ சரிங்க சரிங்க வேணாம் அப்படின்னு எதையுமே சொல்லக்கூடாது. நீ பித்தளை சங்கிலி நீ போட்டேன்னு சொல்கிறீல, மிக விரைவில் ஒரு 3 பவுனுக்குனாலும் நான் சங்கிலி போடுவேன். சரியாப்பா? கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்த்து வைக்கணும். என்ன பண்ணுறது, உடனே நம்மளால் எடுக்க முடியுமா? ஏற்கனவே போட்டிருந்தேன், எனக்கு வச்சுக்க தெரியாமல் இது பண்ணிட்டேன். சரியா? அதனால் அப்படிலாம் சொல்லாதீங்க. சங்கிலி எத்தனை பவன் ஏது பவன்லாம் கேட்காதீங்க, கேலி பண்ணாதீங்க. சும்மா ஒரு இந்த சேலைக்கு, இந்த சேலை யார் எடுத்து கொடுத்தாண்டா? எங்கள் கீக்கிமா எடுத்து கொடுத்தாங்க. இன்னைக்கு கடைசி ஆடி வெள்ளி தானே, அதனால் அந்த சேலை நல்லா இருந்துச்சு, எடுத்து நான் கட்டினேன். சரிங்களா? இல்லாட்டி நான் காட்டன் புடவை வாயில் புடவை தானே கட்டிக்கிட்டு திரிவேன். சரி, இன்றைக்கி ஆடி கடைசி வெள்ளி, இந்த சேலை நல்லா மங்களகரமாக இருக்கும், அதனால் எடுத்து கட்டுவோம்னு கட்டுனேன்ப்பா. அதனால் எனக்கு சேலை எடுத்து கொடுக்க யூடியூப் சொந்தங்கள் இருக்கீங்க, எனக்கு லிப்டிக் வாங்கி கொடுத்தீங்க, எங்கள் அக்கா வாங்கி கொடுத்துச்சு. இந்த மாதிரி ஏதோ ஒன்று நமக்கு செய்வாங்கப்பா. அதனால் பித்தளை அது இதுன்னெலாம் சொல்லி கேலி பண்ணாதீங்க. இதான் நான் தோடு போட்டிருக்கேன், அதுவும் கவரிங் தான். நல்லா இல்லையா? எனக்கு நல்லா தானே இருக்குது. எதையோ ஒன்று போட்டுட்டு விருப்பம்ப்பா. சரிங்களா? தங்கம் போட்டால் தான் அழகா? ஆயாவுக்கு எதை போட்டாலும் அழகாக இருப்பேன், எந்த பொருளை போட்டாலும் அழகாக இருப்பேன். சரிங்களா? என் வீடியோவை முழுசாக பாருங்கள் எல்லோரும். எனக்கு பெரிய உதவின்னா என் வீடியோவை கொஞ்சம் ஃபுல்லாக பாருங்கள். ப்ளீஸ் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது தவறுகள் மாற்றி தவறாக பேசியிருந்தால் மன்னிச்சுடுங்க. சப்போர்ட் பண்ணுங்கள். Thirupalai valarmathi. பாய்.